என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய வணக்கம் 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 கதிரல் சத்தம் எப்படி இருக்கு தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்ப தமிழங்கள் உயிருக்கு நேர் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற சூழல்ல வரலாற்றை படைப்பதற்கு தயாராக வேண்டிய அவசியத்தை நல்லா புரிஞ்சு நான் நம்புறேன் அரசியல்னா என்னங்க ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் தமிழ்நாட்டை சொரண்டி நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா நீங்களே சொல்லுங்க எது அரசியல் எல்லாருக்கும் நல்லது நடக்கிறது தானே அரசியல் அதுதான் நம்ம அரசியலும் காட்சிக்கு திராவிடம் ஆட்சிக்கு திராவிட மாடல் தினந்தன மக்கள் பிரச்சனையை மாற்றி மக்கள் விரோத ஆட்சியை மன்னராட்சி போன்று நடத்துற இவங்க நமக்கு எதிராக இவங்க பண்ற செயல்கள் ஒன்னா ரெண்டாங்க மாநாட்டில் ஆரம்பிச்சதுங்க மாநாட்டில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நான் கலந்துகிட்டு அந்த புத்தக வெளியீட்டு விழா நான் பறந்து இருப்போம் அன்னைக்கு நம்மளோட இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அன்னைக்கு எல்லாம் சிட்டிக்குள்ள எந்த ஹாலும் எந்த கல்யாணம் மண்டும் போடக்கூடாதுன்னு அங்க போய் மகாபலிபுரத்துல போய் அந்த பங்கு பண்றோம் ஏன் இன்னைக்கு பொதுக்குழு வரைக்கும் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் தடைகள் ஆனா அத்தனை தடைகளையும் தாண்டி நம்மளுடைய தோழர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும் அது தொடர்ந்து நடக்கும் நம்மளுடைய தோழர்கள் அர்ஜுன் பிரதர் நிர்மல் குமார் பிரதர் நம்ம ரமேஷ் பிரதர் இவங்க போட்டு அடி அடி நடிக்கிறாங்க நாமளும் அதே மாதிரி அடிக்கணுமான்னு மனசுக்குள்ள ஒரு யோசனையா தான் இருக்கு ஓகே ரைட்டு புரிஞ்சிச்சு மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே பேர மட்டும் வீராப்பா சொன்ன பத்தாதவர்களே செயலையும் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்களே ஒன்றியத்தில் பாஜக ஆட்சிய ஒரு பாசிச ஆட்சி அடிக்கடி அறிகூவல் விடுத்து விட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே பாசிச ஆட்சி தானே ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க தடையை மீறிய மக்களுக்கு முடிவு பண்ணிட்டா போயே தீருவேன் சட்டத்தை மதிக்கணும் ஒரே காரணத்துக்காக அமைதியா இருக்கிறேன் நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு கான்றான்னு சொல்றீங்க அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க அப்படியே எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றிகழத்துக்கு மட்டும் போட்டே இருக்கிறீங்க போட்டு ஆத்த வேண்டும் தடுக்கலாம் காத்த தடுக்க முடியாது அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும் ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும் எனது அருமை தமிழக வெற்றி கழக தோழர்களே நான் மாநாட்டில் ஒரு விஷயத்தை ரொம்ப வலியுறுத்தி சொன்ன அதே தான் திரும்பவும் ரிபீட் பண்றேன் இந்த மண் பிளவுவாத சக்திகளுக்கு எதிரான மண் சகோதரத்துவ மண் சமய நல்லிணக்கத்தை பேணும் சமூக நீதிக்கான மண் இதை நம்ம பாதுகாத்தே தீரணும் இருந்து பல பகுதிகளில் இருந்து வர செய்திகள் கேட்கும் போது மன உளைச்சலையும் தெரியல அதுக்கெல்லாம் இந்த கரப்ஷன் கபடாதாரிகள் கவர்மெண்ட் தான் காரணம் இந்த நிலைமை மாறணும் அதுக்கு இருக்கிற ஒரே வழி இங்க உண்மையான மக்களாட்சி மலரணும் அது வரணும்னா இவங்களை மாத்தணும் அதுக்கு என்ன வழி அதுக்கு நாம என்ன செய்ய போறோம் நம்மளுடைய தோழர்கள் டெய்லி மக்களை போய் பாருங்க அவங்களோட பேசுங்க ஒவ்வொரு தெருவுக்கும் போங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் போங்க அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு கேளுங்க அதை தீர்க்கிறதுக்கு என்னன்னு வழி யோசிங்க அப்பதான் அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும் அப்படி ஒரு ஆழமான நம்பிக்கையை விதைச்சிட்டு அதுக்கப்புறமா நிமிந்து பாருங்க ஒவ்வொரு வீட்டோட உச்சிலையும் தமிழக வெற்றி கழகத்தோட ரெட்டை போர் யானை மலர் கொடி தானா பறக்கும் தானா பறக்கும் மாண்புமிகு மன்னர் ஆட்சி முதல்வர் அவர்களே உங்க பத்தி கேள்வி கேட்டால் மட்டும் ஏன் சார் உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது நீங்க ஒழுங்க ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும் சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும் பச்சை பிள்ளைங்க படிக்கிற புள்ளைங்க சின்ன பொண்ணுங்க வீட்டில் இருக்கிற பொண்ணுங்க வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கு நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார் இதுல வேற உங்களை அப்பானு வேற கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க தினம் தினம் உங்களுடைய இந்த கொடுமைகளை அனுபவிச்சிட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள் தான் உங்களுடைய அரசியலுக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க உங்களுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க உங்களுடைய இந்த அரசியல் ஒரு முடிவு சரி பெண்களோட லைஃப் தான் இப்படி போராட்டமா பார்த்தா இங்க எத்தனை போராட்டங்கள் பரந்தூர் போராட்டம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராட்டம் போதைப் பொருள் எதிர்ப்பு போராட்டம் உயர்வு போராட்டம் மீனவர்கள் போராட்டம் போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் சாதிவாரி கணக்கெடுப்பு போராட்டம் சாம்சங் தொழிலாளர்கள் டங்ஸ்டன் விவசாயிகள் போராட்டம் மின்கட்டண உயர்வு எதிர்ப்பு போராட்டம் இஸ்லாமிய அமைப்புகள் செவிலியர்கள் மருத்துவர்கள் இந்த மாதிரி போராட்டங்கள் இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான் இது இன்னும் சொல்லிட்டே போலாம் இந்த நாள் பத்தாது ஆனா இந்த எல்லா போராட்டங்களுக்கும் தமிழக வெற்றி கழகம் கூட நிற்கும் இங்க நீங்க தான் இப்படின்னா அங்க அவங்க யாரு உங்க சீக்ரெட் ஓனர் அவங்க உங்களுக்கும் மேல மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே என்னமோ உங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் மாறியும் அப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுறது பேர சொல்லணும் பேர சொல்லணும் பேர ஒரு படத்துல சொல்லுவேனே லியோவை பார்க்கணும் லியோ பார்க்கணும் லியோவை பார்க்கணும் இல்ல இல்ல சத்திய சத்தியமா அப்படிதாங்க இருக்கு சென்டர்ல ஆள்றவங்கன்னு சொல்றோம் சென்டர்ல யார் ஆள்றா காங்கிரஸா இங்க ஸ்டேட்ல ஆள்றவங்கன்னு பேசுறோம் இங்க ஏமுகவா அப்புறம் என்ன பேரை சொல்லணும் பேரை சொல்லணும் எனக்கு புரியலையே நீங்க தானே கேட்டீங்க வச்சுக்கோங்க ஓட்டுக்காக காங்கிரஸ் கூட தேர்தல் கூட்டணி கொள்ளையடிக்கிறதுக்காக உங்களோட அதாவது பாஜகவோட மறைமுக அரசியல் கூட்டணி இப்படி உங்க பேரை சொல்லியே மக்களை ஏமாத்துறதும் பேரை சொல்லியே மக்களை இந்த கரப்ஷன் மறைமுகமாக உதவும் உங்க அரசுக்கு ஏஞ்சி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி இருந்து வர ஜிஎஸ்டிய கரெக்டா வாங்கிக்கிறீங்க ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க டீலிமிட்டேஷன் என்ற பேரில் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்ஸ்லையும் கேள்வி பார்க்குறீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார் உங்க பிளான் எங்கெல்லாம் எல்லாம் எப்படி எல்லாம் எந்த திசைகள் எல்லாம் இந்த நாட்டை கொண்டு போலாம்னு சார் உங்ககிட்ட நாங்க சொல்லிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார் தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின சார் பல பேருக்கு தண்ணி காட்டின செய்யுங்க சார் மறந்துடாதீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு பொதுக்குழு வழியா ஒரு உத்தரவாதத்தை நாம கொடுக்க போறோம் நம்ம ஆட்சி அதாவது உங்க ஆட்சி உண்மையான மக்களாட்சி தமிழக வெற்றிக் கழகம் தலைமையிலான அறுதி பெரும்பான்மை பெற்ற ஆட்சி அதே சமயத்தில் அதிகார பகிர்வுடன் கூடிய ஆட்சி அப்படி இந்த ஆட்சி அமைஞ்சதும் பெண்கள் பாரு சதவீதம் உறுதி செய்வோம் சட்டம் ஒழுங்கு ரொம்ப முறையா ஸ்ட்ரிக்டா வச்சிருப்போம் கல்வி சுகாரம் மருத்துவம்னு அத்தனையும் ரொம்பவே கவனம் செலுத்துவோம் அதுவும் எல்லாருக்கும் ஈஸியா கிடைக்கிற மாதிரி தான் நம்ம டார்கெட்டு அரசு ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சார வாரிய ஊழியர்கள் பக்கமும் நாம கண்டிப்பா துணையா நிற்போம் ஏன்னா நாம எப்பவுமே உழைக்கிறவங்க பக்கம்தான் நம்ம தமிழ்நாடு விவசாய பூமி இயற்கை வளங்கள் நிறைந்த மண் விவசாயத்துக்கும் இயற்கை வளங்களுக்கும் எதிராக எந்த விதமான ஒரு திட்டத்தையோ நடவடிக்கையோ கொண்டு ஏற்கவே முடியாது எங்க மக்களை பாதிக்கிற மாதிரி திட்டங்களை தயவு செஞ்சு செயல்படுத்தாதீங்க நாங்கள் எதிர்க்கவே செய்வோம் தமிழ்நாட்டை எல்லா வகையிலையும் பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய உரிமை கடமை கொள்கை எல்லாமே principles அண்ட் ideologies. Piriyas' social justice, Kamarajar's honest administration, Ambedkar's equal justice and equal opportunity, Vailunachya's social inclusivity and communal harmony, Anjali Amal's fighting for water resources were the reasons for choosing them as our party's ideologues and policy leaders. I would like to mention here with pride that we are the first political party to declare two historic women icons. Who are INDIA'S FREEDOM FIGHTERS FROM Tamil Nadu, AS of AND POLICY LEADERS இப்படி ஒரு வரும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாபெரும் சக்தியின் உதவியுடன் மக்கள் விரும்புற ஒரு நல்ல அரசை அமைப்பதில் உறுதியாக இருப்பதால் அதை தடுக்கிறதுக்குன்னு சில பேர் பகல் கனவு காண்பார்கள் இல்லையா அவங்க எல்லாருக்குமே சொல்லிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் காற்று மழை வெயில் இயற்கையை யாரால் கட்டுப்படுத்த முடியும் யாரால் தடுக்க முடியும் இவை கடவுளால் உருவாக்கப்பட்டவை அப்படிதான் எம் மக்களுக்கான அரசியலையும் யாராலும் தடுக்க முடியாது அரசியல் சூறாவளியையும் தேர்தல் சுனாமியையும் தடுப்பார் எவர் அப்படிதான் எம் மக்களுக்கான அரசியலையும் அந்த வெற்றியையும் யாராலும் தடுக்க முடியாது அப்படி தடுக்கணும்னு நினைக்கிறவங்களோட கனவு ஒரு நாளும் மேய்படாது on கன்க்ளூடிங் மை கருதினம் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலை செய்தால் பூவுலகம் உலகம் அது கைவசப்படும் என்ற திருக்குறளுடன் என்னுடைய நன்றி உரை நிறைவு செய்கிறேன் பார்த்துக்கிட்டே இருங்க அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும் ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே ஒன்னு டிவி இன்னொன்னு டிஎம் கே கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் தலைவா தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் பல பேர் இன்று இரவு தூங்க முடியாமல் தூக்கத்தை கெடுத்து விட்டீர்களே தலைவா ஆனால் செயல்பட வேண்டிய அதிகாரிகள் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்களே அவர்களின் உறக்கத்தை எழுப்பிவிட்டீர்கள் தலைவா தலைவர் அவர்கள் சொன்னதை நின் இந்த மேடையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த மாவட்ட மண்ணின் மகன் அன்பு அண்ணன் கே என் தாமு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி இந்த விழாவின் சார்பில் கௌரவம் செய்ய ஆசைப்படுகிறோம் தாமு அண்ணன் அதோ மாவட்ட கழக செயலாளர் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் இந்த மாவட்டத்தில் இரவு பகலாக உழைத்து இந்த முதல் வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருக்கிறார் மகன் மாவட்ட கழக செயலாளர் கே வி தாமோதரன் அவர்கள் தாமோ அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் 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 நன்றி உரை சொல்வதற்காக சென்னை தெற்கு தெற்கு மாவட்டத்தை சார்ந்த வெங்கட பிரசாந்த் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் நம் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டத்தை எங்கள் மாவட்ட பகுதியில் நடத்த முடிவு செய்ததற்கு முதலில் நம் வெற்றி கழக தலைவருக்கு எங்கள் மாவட்ட கழகத்தின் சார்பாக எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நமது பொதுக்குழுவின் சிறப்பு அழைப்பாளராக வந்து நம் வெற்றி தலைவரின் தாய் தந்தையருக்கு நம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களை எல்லா வகையிலும் அரவணைத்து அன்புடன் பொதுச் செயலாளருக்கு எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போல பொதுக்குழுவிற்கு வருகை தந்த கழக பொருளாளர் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் தலைமை நிலைய செயலாளர் கொள்கை பரப்பு செயலாளர் மற்றும் மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் அனைத்து மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போல வருகை தந்து நமக்கு ஆதரவு அளித்து வரும் அனைத்து ஊடகத்துறை நண்பர்களுக்கும் நன்றிகள் ஒருங்கிணைப்பு குழுவினருக்கும் வரவேற்பு குழுவினருக்கும் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நம் வெற்றி கழக தலைவரின் ஆட்சி அமைய ஏற்போம் அனைவருக்கும் மீண்டும் நன்றி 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 வாழ்த்துக்கள் உங்கள் அத்தனை பேரின் சார்பில் அந்த குட்டி குழந்தையின் மலரை இன்று கையில் இருக்கிறார் இருபத்தாறில் கோட்டையில் ஏற்ற வேண்டிய கொடியை அவர் கையில் தருவோம் தமிழக வெற்றி கழகத்தின் முதலாவது பொதுக்குழு கூட்டம் கொடி பாடலோடு நிறைவுக்கு வருகிறது தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பாடல் இதோ kansel oor hom so முதல்ல சாப்பிட்றதுக்கு முதல்ல அவர்